இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தனது வாழ்க்கையை செயல்களைச் செய்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. செயலுக்கேற்ற விளைவுகளானது செயலுக்கேற்ற பிரதிபிம்பம் என்று சொன்னால் மிகையாகாது. எல்லா ஜீவராசிகளும் எந்த செயலில் முழு மனதையும் செலுத்தி செயல்படுகிறதோ அந்த செயலினை பற்றின முழு புரிதலையும் பெற்றிருக்கும். அப்பொழுதுதான் மேற்கொண்ட செயலானது முழுமை மற்றும் நிறைவு அடையும். மேற்கொண்ட செயலினை பற்றின முழு புரிதல் இல்லாத பொழுது நிச்சயம் செயலில் தடுமாற்றம் இருக்கும். இந்த தடுமாற்றமானது செயலினை முழுமை நிலையை அடைய விடாமல் செய்துவிடும். இதுவும் செயலுக்கேற்ற விளைவுதான். செயலினை பற்றின முழு புரிதல் இல்லாத பொழுது செயலும் முழுமையடையாமல் இருப்பது இயற்கைதான். நல்ல விளைவுகள் வந்து சேர வேண்டும் என்று ஒரு மனமானது நினைத்தால் அதற்கு நல்ல மற்றும் நன்மை தரக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு செய்து காட்ட முடியும். விளைவென்பது ஆற்றலுக்கேற்றவாறு இருக்கத்தான் செய்யும். தெளிவான ஞானம் இருக்கும் இடத்தில் தெளிவான செயல்களே தோன்றும். தெளிவான செயல்களாகப்பட்டது இருக்கும் பொழுது செயலுக்கேற்ற தெளிவான விளைவுகளும் இருக்கத்தான் செய்யும். தீர்க்க தரிசன ஆற்றலளவில் தெளிவு இருந்தால் அனைத்தும் நன்மையாகவே நிகழ்ந்து நினைத்தவை கைகூடும்.